மத்தேயு இருபத்தி ஒன்று பத்தொன்பதாவது வசனம் எடுத்தவர்கள் வாசிக்கலாம்.
அப்பொழுது வழி அருகே ஒரு அத்திமரத்தை கண்டு அதனிடத்துக்கு போய் அதிலே இலைகளின்றி வேறொன்றையும் காணாமல்
அப்பொழுது வழி அருகே ஒரு அத்தி மரத்தை கண்டு அதனிடத்திற்கு போய் அதிலே இலைகள் அன்றி வேறு ஒன்றையும் காணாமல்
இனி ஒரு காலம் உன்னிடத்தில் கனி உண்டா உண்டாகாதிருக்க கடவது
இனி ஒரு காலம் உன்னிடத்தில் கனி உண்டாகாதிருக்க கடவது என்றார்.
என்றார். உடனே அத்திமரம் பட்டு போயிற்று.
உடனே அத்திமரம் பட்டு போயிற்று. இந்த வசனத்தை அநேகர் வாசித்திருக்கலாம், அடிக்கடி வாசிருப்பீங்க. இதுல இருந்து அநேக இன்டர்பிரேஷன் நம்ம ஊழியக்காரங்க செஞ்சிருப்பாங்க. இதற்குள்ள இருக்கிற ஒரு உவமை நான் சொல்லிக் கொடுக்கட்டா? கனியற்ற வாழ்க்கையை சிலுவையில் அறைந்து விடு. அல்லேலூயா. கனியற்ற வாழ்க்கை, நீ கனி கொடுக்காத ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருந்தாயானால் உடனடியாக அப்படிப்பட்ட வாழ்க்கையை நீ சிலுவையில் அறைந்து விடு. பன்னிரண்டு சீஷர்களும் கிறிஸ்துவோடு வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது கனியற்ற வாழ்க்கை வாழ்ந்தார்கள் என்று சுவிசேஷ புஸ்தகத்துல பார்க்கிறோம். ஆமா, பன்னிரண்டு சீஷர்களை தெரிந்து கொண்டார்கள். அதுல பதினொன்னு தான் கடைசி வரைக்கும் நின்றுச்சு, ஒண்ணு சோரம் போயிருச்சு, பிசாசானவனால் வஞ்சிக்கப்பட்டான். மீதி இருக்கிற பதினோரு பேரு கனி உள்ள ஊழியத்தை செய்தார்களா, வாழ்க்கை வாழ்ந்தார்களா? கிடையாது. என்றைக்கு கிறிஸ்து இயேசு இந்த உலகத்திலிருந்து எடுத்துக்கொள்ளப்பட்டாரோ அன்றைக்கு தான் அவர்கள் உணர்ந்தார்கள், இனி நாமளே எப்படி வாழணுமா, கிறிஸ்துவை போல வாழ ஆரம்பிக்கணும்னு தைரியத்தை எங்கிருந்தோ ஏற்படுத்தி கொண்டு அப்போஸ்தலர் ஒன்று ரெண்டு அதிகாரத்தை நீங்க போய் பார்த்தா தெரியும். அந்த நாள் வரைக்கும் அற்புதம் செய்யாதவங்க முதல் முதல் அற்புதம் செய்யறாரு. முதல் முதல் அற்புதம் செய்தவர் பன்னிரண்டு சீஷர்களில் யாருன்னு சொல்ல முடியுமா? யாரு? தலைமை சீஷன், தலைமை அப்போஸ்தலன் பேதுரு. தேவாலயத்துக்கு நடந்து போறாங்க. அங்க அந்த தேவாலயத்துக்கு முன்னாடி ஒரு முட முடவன் இருந்தான்.
யோவான் யோவான்
அப்போ அவன் கடந்து போய்விட்டாங்க. பேதுருவும் கடந்து போய்விட்டான். கடந்து போனதுக்கு அப்புறம் அவனுடைய எதிர்பார்ப்பு இருதயத்தில் தோண ஆரம்பிச்சிருச்சு. கனி கொடுக்கிற நான் வாழ்க்கையை பத்தி நான் பேசிட்டு இருக்கேன். உங்களை ஒரு மனுஷன் கனி கொடுக்கிற வாழ்க்கை வாழ்றான்னா உங்களை பார்த்த உடனேயே உங்களுக்குள்ள இருப்பது என்னவென்று கண்டறிய முடியும். அல்லேலூயா. நான் வந்தவனே சொல்லிட்டேன், உங்களை என்னால பார்க்க முடியுமான்னு முடியாது. ஆனா கனி கொடுக்கிற மனுஷனால் உங்களுடைய இருதயத்தின் ஆழங்களை அறிந்து கொள்ள முடியும். அதனாலதான் ஆண்டவர் சொல்றாரு, நான் எதை பார்க்கிறேன்? நான் கனி கொடுக்கிற ஒரு வாழ்க்கையை வாழ்கிற பரிசுத்தர். அதனால்தான் நான் உன்னை மாம்சத்துல பார்க்காம ஆவியில இருதயத்தை பார்க்கிறேன் என்று சொல்லி. அப்போ பேதுரு என்ன செய்யறான்? அந்த இடத்துல நடந்து கடந்து போய் திரும்பி வந்து அவன் என்ன என்ன கேட்டான் என்று கேட்கும்பொழுது சொன்னான், உங்களிடத்துல ஏதாவது, அவன் சொல்ற என்னிடத்துல பொண்ணோ பொருளோ இல்ல, ஆனால் என்னிடத்தில் ஒன்று உண்டு அப்படின்னு சொல்லி நீ எழுந்து நட என்று சொன்னான். அந்த முடவன் எழுந்து நடந்தான். அல்லேலூயா. அதுதான் முதல் அற்புதம். முதல் அற்புதம், முதல் கனி கொடுக்கிற வாழ்க்கையை தெரிந்து கொண்டான். அந்த முதல் அற்புதத்தை செய்த பிறகு அவனுக்கே ஒரு பலன் வந்துருச்சு, அவனுக்கே ஒரு தைரியம் வந்துருச்சு. நம்முடைய வாழ்க்கையில அநேகருக்கு அந்த முதல் அற்புதத்தை பெற்றுக் கொள்கிற வரைக்கும், இல்ல நாம் நம்மால மற்றவர்களுக்கு அந்த முதல் அற்புதம் செய்கிற வரைக்கும், இந்த பன்னிரண்டு அப்போஸ்தலர்கள் கிறிஸ்துவோடு வாழ்ந்த இந்த கனி கொடுக்காத வாழ்க்கையை போன்றதுதான். நான் உங்களை காயப்படுத்தல, நீங்கள் ஜெபிக்கிறீங்க, ஆராதிக்கிறீங்க, உபவாசிக்கிறீங்க, எல்லாம் செய்றீங்க, ஆனா கனி இல்லாமல் இருக்கிறது, கனி கொடுக்காமல் இருக்கிறது வாழ்க்கை.
கிறிஸ்துவோடு வாழ்ந்தவர்கள் பன்னிரண்டு பேர் எவ்வளவு ஆசீர்வதிக்கப்பட்டவங்க இல்லையா? அவர்களை விட ஒரு ஆசீர்வாதம் இந்த உலகத்துல யாருக்காவது கிடைக்குமா? முகமுகமா பார்த்திருக்காங்க அந்த மாம்சத்தில் வந்த கிறிஸ்துவை இல்லையா? நம்ம இன்னைக்கும் கே தேடுறோம், ஆண்டவரே உங்களுடைய முகத்தை காட்டும் ஆண்டவரே, உங்களுடைய முகத்தை பார்க்கணும்னு நேசிக்கிறோம், அவர் இடத்துல கூப்பிடுறோம். அவ்வளவு வாய்ப்பு கிடைச்சிச்சு, அவராலேயே போதிக்கப்பட்டுச்சு. நீங்க நான் ஒரு ஊழியக்காரனா நான் உங்களுக்கு போதிக்கிறேன், என்ன காட்டிலும் கிறிஸ்து இயேசு இந்த இடத்துல வந்து நின்னு உங்களுக்கு போதிச்சா எவ்வளவு நல்லா இருக்கும் இல்லையா? எவ்வளவு நல்லா இருக்கும். நான் போதிக்கிறதுனால ஒன்னோ ரெண்டோ வரீங்க, கிறிஸ்து இயேசு வந்து போதிச்சா தமிழ்நாடு, இந்தியா, உலகமே வந்து நின்று இருக்குங்க இல்லையா? உலகமே வந்து கிறிஸ்து இயேசு வந்துட்டாருன்னா அப்படிப்பட்ட கிறிஸ்து இயேசுவால் போதிக்கப்பட்டு பயிற்றுவிக்கப்பட்டவங்க தான் பன்னிரண்டு அப்போஸ்தலர்கள். ஆனா கிறிஸ்து இயேசு இந்த உலகத்தில் வாழ்ந்து மரித்து பரலோகத்துல தன்னுடைய தகப்பன் இடத்துல எடுத்துக் கொள்ளப்படுகிற நாள் வரைக்கும் கனி கொடுக்கல, கனி கொடுக்க முடியல. எத்தனையோ இடத்துல பாக்குறோம் நாம, கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாங்க, ஐயா இவங்க வந்து ஜெபம் பண்ணாங்க, என்னுடைய பிள்ளைக்கு அந்த நோய் மாறவே இல்லைன்னு கம்ப்ளைண்டே பண்ணாங்க. கிறிஸ்து வந்து சொன்னாரு, என்னன்னு சொன்னாரு? அற்ப விசுவாசிகளே என்று கடிந்து கொண்டார். அப்படின்னு என்ன அர்த்தம்? கனி கொடுக்கலன்னு அர்த்தம். இன்றைக்கும் இந்த கிறிஸ்துவ உலகத்துல அநேகர் இருக்காங்க, ஊழியம் செய்யறாங்க, ஜெபிக்கிறாங்க, ஆராதிக்கிறாங்க, சபைகள் நடத்துறாங்க. பெரிய சபை, mega churches, small churches, medium churches, பெரிய ஜெப கூட்டம், சிறிய ஜெப கூட்டம், மீடியம் ஜெப கூட்டம், தெரு ஜெப கூட்டம், அந்த ஜெப கூட்டம், ஆல் நைட் பிரேயர், மத்தியான பிரேயர், சாயங்காலம் பிரேயர் இல்லையா? பெண்கள் கூடுகை, ஆண்கள் கூடுகை, வீட்டு சந்திப்பு கூட்டம், என்னென்னமோ பிரேயர்கள் வைக்கிறோம்.
வீடு சந்திப்பு கூட்டம்.
கேட்ட கேள்வி என்ன தெரியுமா? பன்னிரண்டு சீஷர்கள் கிறிஸ்துவோடு வாழ்ந்த வாழ்க்கை போலதான் நீயும் வாழ்கிற, நீயும் ஊழியம் செய்யற. ஊழியத்தில் கனி எங்கே? அந்த ஊழியத்தில் கனி இல்லை என்றால் உடனடியாக நீ என்ன தெரியுமா செய்யணும்? உன்னை திருத்திக் கொண்டு அந்த கனியற்ற வாழ்க்கையை சிலுவையில் அறைந்துவிட்டு அடுத்த நிமிஷம் பேதுருவை போல இனி தேவனுடைய சித்தத்தை நான் தான் செயல்படுத்தணும்ன்ற வைராக்கியத்தை உனக்குள்ள தன்னம்பிக்கையை கொண்டு இயேசுவின் நாமத்தினாலே என்று சொல்லி எழும்பி நட, பிசாசை துரத்து, தேவனுடைய வல்லமையை கொண்டு குணமாக்கு. கனி கொடுக்கிற ஊழியமாய், கனி கொடுக்கிற ஊழியனாய், விசுவாசியாய், மகளாய், மகனாய் மாறு. மாறவில்லை என்றால் வீணானதுதான் இந்த உலக வாழ்க்கை.